hi friends, நான் ஜெயா ஸ்ரீராம். இன்றைக்கி நம்ம சத்தான ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா உளுந்தம்பருப்பு சாதம் தான். அது உளுந்தம்பருப்பு சாதத்துக்கு நான் ஒரு கருப்பு உளுந்து 200 கிராம் எடுத்து நல்லா கடாயில் போட்டு செவக்க வறுத்து வச்சுக்கிட்டேன். 200 கிராம் கருப்பு உளுந்துக்கு நான் 400 கிராம் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 400 கிராம் அரிசிக்கு 200 கிராம் கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வறுத்து கழுகி வச்சுருக்கேன். சாதத்தில் போடுறதுக்கு வெள்ளைப்பூடு, வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் எடுத்து உடச்சி துருவி வச்சுருக்கேன். இது தொகையலுக்கும் சேர்த்து தான். இப்போ நம்ம வந்து குக்கரில் பருப்பையும் சாதத்தையும் போட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளர் ரைஸ்னால் 2 டம்ளர் தண்ணி எப்போவும் ஊற்றுவோம். இது உளுந்தம்பருப்பு சாதங்கிறதுனால உளுந்து வந்து சில சமயம் காஞ்சிருந்தால் வேக லேட்டாகும். அதனால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துக்கோங்க, நல்லா உளுந்தும் நல்லா குழஞ்சி வேகும். இப்போ தேங்காய் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் நிறையவே போட்டுக்கோங்க. தேவையான உப்பும் போட்டு குக்கரை மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உளுந்தம்பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். இப்போ எள்ளு தொகையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எள்ளு வந்து கடாயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கணும், வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா எள்ளு பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகா வத்தலையும் போட்டு வறுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடானா போதுங்க. அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காயும் லைட்டாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் எள், மிளகா வத்தல், தேங்காய், உப்பு, புளி சேர்த்துட்டு நான் கொஞ்சம் அந்த வறுத்து வச்ச உளுந்தையும் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உளுந்து பருப்பு சேர்க்கனாலும் சேர்க்கலாம், சேர்க்காட்டாலும் விட்டுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் சேர்ப்போம். சேர்த்தா வாசமாக இருக்குங்கிறதுக்காக உளுந்து பருப்பு நான் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவேன். அப்படியாச்சும் சாப்பிட்டு பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உளுந்தம்பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி உளுந்தும் சாதமும் நல்லா சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. சூடாக இருந்ததுனால கேமராவில் ஆவி அடிச்சிடுச்சு, அதனால் கொஞ்சம் இதாக ப்ளர் ஆயிடுச்சு. சாதம் நல்லா வெந்திருந்ததுங்க. உளுந்தும் சேர்த்து சூப்பராக வெந்திருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த உளுந்தம்பருப்பு சாதத்துக்கு எள்ளு தொகையல் போட்டு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சத்துங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி மாதம் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you all.